நல்லதையே நினைப்போம். ஒரு ஊரில் ரவி என்ற விவசாயி வசித்து வந்தான். அவனுக்கு இரண்டு மகன்கள் உண்டு. நாள் முழுவதும் வயலில் வேலை செய்துவிட்டு மாலையானால் கடைக்கு சென்று மது அருந்துவிட்டு தள்ளாடியபடியே வீட்டிற்கு சென்று வீட்டில் இருக்கும் மனைவி மற்றும் மகன்களை அடித்து உதைப்பதே அவனுக்கு தினந்தோறும் வாடிக்கையாகிவிட்டது. ஒவ்வொரு நாளும் தந்தை வெளியே குடித்துவிட்டு வீட்டில் வந்து கும்மாளம் அடிப்பதை இரண்டு மகன்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. திடீரென நோய்வாய்ப்பட்டு தந்தை இறந்து போனார். நாட்கள் வேகமாக ஓட ஆரம்பித்தன. இரண்டு மகன்களில் ஒருவன் குடிகாரனாக மாறினான். தன்னை கேட்க எவருமில்லை, தான் நினைத்ததை செய்தே ஆக வேண்டும் என்ற வைராக்கியத்துடன் பல்வேறு இடங்களில் பல்வேறு பிரச்சனைகளை உருவாக்கி ஒவ்வொரு நாளும் ஒரு சண்டையை வீட்டிற்கு கொண்டு வந்தான். மற்றொரு மகன் எந்தவித தீய பழக்கத்திற்கும் அடிமையாகாமல் நல்ல மனிதனாக நல்லதொரு குடும்பத்தை அமைத்து கொண்டு தன்னுடைய மனைவி மற்றும் பிள்ளைகளோடு வாழ்ந்து வந்தான். அந்த ஊருக்கு புதிதாக வந்த ஒரு குரு எப்படி ஒரு தாய் வயிற்றில் பிறந்து ஒரே குடும்பத்தில் வளர்ந்து ஒருவன் மட்டும் குடிகாரனாக இன்னொருவன் நல்ல மனிதனாக வாழ்வது எப்படி, இதை அவர்களிடமே கேட்டுவிடலாம் என்று எண்ணி அந்த குடிகாரனை முதலில் சந்திக்கின்றார். இப்படி குடித்து குடித்து உன்னுடைய உடலையும் உன் வாழ்க்கையையும் கெடுத்து கொண்டாயே, இப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலைக்கு நீ வருவதற்கு யார் காரணம் என்று கேட்டார். அந்த குடிகார மகன் கூறினான், நான் இப்படி ஒரு கேவலமான ஒரு நிலைமைக்கு ஆளாக்கப்பட்டதற்கு காரணம் என்னுடைய தந்தைதான். என் தந்தை எப்படிப்பட்டவர் என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கும். ஒவ்வொரு நாளும் குடித்துவிட்டு வீட்டில் வந்து எங்களை போட்டு அடிப்பார். அவரை பார்த்துதான் நான் இந்த பழக்கத்தையே கற்றுக்கொண்டேன் என்று அந்த குடிகார மகன் கூறினான். அந்த குரு மற்றொரு நல்ல மகனை சந்திக்கின்றார். நீங்கள் இந்த ஊர் மக்களே மதிக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதனாக வாழ்ந்து வருகிறீர். இப்படிப்பட்ட ஒரு நிலைமைக்கு நீங்கள் வர யார் காரணம் என்று கேட்டார். என்னுடைய தந்தைதான் காரணம். என்னுடைய தந்தை ஒவ்வொரு நாளும் குடித்துவிட்டு வீட்டில் வந்து எங்களையும் எங்கள் அம்மாவையும் அடித்து துன்புறுத்துவார். இதை ஊர் மக்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து வேடிக்கை பார்ப்பார்கள். என் தந்தையை பற்றி ஒவ்வொருவரும் கேவலமாக பேசி செல்வார்கள். நான் அன்று முடிவு செய்தேன், என் தந்தையைப் போல் நாம் இருக்கக்கூடாது. நான்கு பேர் நம்மை மதிக்கும்படியாக வாழ்ந்து காட்ட வேண்டும். என் பிள்ளைகளுக்கு நல்ல தந்தையாக நான் இருக்க வேண்டும் என்றும் நான் முடிவு செய்து கொண்டேன். அன்று நான் இப்படி ஒரு நல்ல முடிவை எடுக்க காரணம் என் தந்தைதான் என்று அந்த நல்ல மகன் கூறினான். அன்னப்பறவை எப்படி தனக்கு தேவையான பாலை மட்டும் தண்ணீரிலிருந்து பிரித்து எடுத்துக்கொள்கிறதோ, அதை போல நமக்கு தேவையான நல்ல செய்திகளை மட்டும் நாம் எடுத்துக்கொண்டு கடைபிடித்து பின்பற்றினால் கண்டிப்பாக வாழ்வில் வெற்றி நிச்சயம்.